எல்லாரும் என் என் டிஎம்க்கு வந்துட்டு சாண்ட்ராவை பற்றி மட்டும் பேசுனீங்களே, அரோராவை பற்றி பேசுங்க, வினோத் அண்ணா போனதுக்கு அவ தான் காரணம், அவ தான் மேனிப்புலேட் பண்ணி அவரை பெட்டி எடுக்க வச்சுட்டா, அரோராவை கரைச்சி கொட்டுங்க அப்படின்னு சொல்றீங்க. சத்தியமா எனக்கு என்ன சொல்றேன்னே தெரியல. அரோரா பார்வதி வந்து அந்த அவளை பத்தி முன்னாடியே சொல்லியிருக்கா, அவ ஒரு விஷ பாம்புன்னு சொல்லிட்டு. எக்ஸாக்ட்லி அவ ஒரு விஷ பாம்பு தான். Because C, இந்த படபடபடன்னு கத்தி பேசி சண்டை போடுறவங்கள கூட நம்பிடலாம். ஆனா இந்த சைலண்டா இருந்துகிட்டு அப்படியே ரொம்ப சாஃப்டியா காமிச்சுக்கிட்டு, ரொம்ப வந்து காமான ஒரு கேரக்டரா காமிச்சுக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிறதுங்கள நம்பவே கூடாதுன்றதுக்கு அரோரா ஒரு பெரிய எக்ஸாம்பிள். Because இங்க பாருங்களேன், சண்டை போட்டு ஏ ஆமா அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேரா பேசுறவங்கள நம்பிடலாம். ஆனா அப்படியே நரித்தனமா எப்போ எந்த டைம்ல எதை பண்ணா சூப்பரா கிளிக் ஆகுன்றது அரோராக்கு நல்லாவே தெரியும். பக் பெட்டி பக்கத்துல நின்று எடுத்துறவா எடுத்துறவா எடுத்துறவாங்கிறாளே தவிர எடுக்க மாட்டேங்கிறா. ஓகேவா, எடுக்கவே இல்லை. எனக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னா, அவன் வந்து தூண்டுற ஆசை அப்படியே வினோத்க்கு. அவனும் என்ன பண்ணிட்டான், டக்குன்னு எடுத்துட்டான். எதிர்பார்க்கவே இல்லை, யாருமே எதிர்பார்க்க. பலூன் அக்காவோட ஃப்ரெண்டு வந்து இந்த ரியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்க அந்த அவங்களோட ஃப்ரெண்டோட டைட்டில் மாறணும், அந்த பலூன் அக்கா டைட்டில் மாறணும்லாம் சொன்னாங்க. ஆனா வந்துட்டு அவங்களும் டிடிஎஃப்லாம் எது எது ஒண்ணுமே பண்ணாம பிக் பாஸ்ல இவ்வளோ நாள் இருந்துட்டு கடைசியில் அவங்களாம் ஃபைனல்ஸ் போறாங்க. ஆனா வினோத் வந்து ஒரு பெரிய லெவல் போவாரு. பிக் பாஸ் வந்து எப்படின்னா, அந்த பணம் அந்த டைட்டில் விட அதுல எப்படி மக்களுக்கு அவங்க வந்து அவங்க போட்டு ஆவறாங்கிறது முக்கியம். அதுல பார்க்கும்போது கானா வினோத் தான் டைட்டில் வின்னர் நம்ம எல்லார பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த அரோரா மேனிப்புலேட் பண்ணி வின் பண்ணாலும் அது வந்து அது எப்படி சொல்றது, அதை நிலைக்காது. அது கண்டிப்பா கர்மாவில ஒரு நாள் ஹிட் பண்ணும். ஓகேவா? ஸோ வந்து நீங்க என்ன இதை பத்தி நினைக்கிறீங்க, அரோராவை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல வாங்க.
சின்னத்திரையின் பிரபல நிகழ்ச்சியான பிக் பாஸ் தற்போது ஒன்பதாவது சீசனின் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குகள் நடைபெற்று டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் பெற்ற அரோரா இறுதிப் போட்டியில் நுழைந்தார். அவருடன் சேர்ந்து ஆறு போட்டியாளர்கள் டைட்டில் வின்னருக்கான போட்டியில் இருந்த நிலையில் பணப்பெட்டி டாஸ்க் நடந்து இதில் அரோரா பணப்பெட்டியை எடுத்தால் கிடைக்கும் நன்மைகள் என பல தகவல்களை கூறி இந்த சீசனின் டைட்டில் வின்னருக்கான ஒரே தகுதியுள்ள கானா வினோத் அவர்களின் மனதை மாற்றி பதினெட்டு லட்சம் பணத்துடன் பணப்பெட்டியை எடுத்து கானா வினோத் அவர்கள் வெளியில் சென்றது பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் சமூக வலைதளங்களில் தற்போது கானா வினோத் அவர்களின் இந்த முடிவிற்கு பலரும் அன்பு மற்றும் ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள். இன்னொரு பக்கம் கானா வினோத்தை மேனுப்புலேட் செய்த அரோராவை கடுமையாக விமர்சித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அரோரா குறித்து பெண் ஒருவர் வெளியிட்ட வீடியோவில், ஏற்கனவே போட்டியாளர் பார்வதி சொன்னது போல் அரோரா ஒரு விஷப்பாம்பு, நேரடியாக பேசுபவர்களை கூட நம்பலாம், ஆனால் அமைதியாக இருந்து கொண்டு நரித்தனம் செய்யும் ஒருவர் தான் அரோரா. இதைத் தொடர்ந்து பிக் பாஸ் எப்போதும் டைட்டில் வின்னரை விட யார் அந்த சீசனில் மக்கள் மனதை வென்றார் என்பதை நிலைத்து நிற்கும். அந்த வகையில் டைட்டில் வின்னரும் கானா வினோத் தான், மக்கள் மனதை வென்றவரும் கானா வினோத் தான் என அந்த பெண் கூறியுள்ளார். மேலும் அரோரா செய்த பாவத்துக்கு கண்டிப்பா அவரை கர்மா சும்மா விடாது என அழுத்தமாக தெரிவித்துள்ளார்.